வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு பதினோராம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கு வந்து தையிட்டி விகாரையில் உள்ள போராட்டம் இன்னும் கொஞ்சம் விஸ்தீரணமாகிற மாதிரியும் அதுக்கான ஆயுதங்களை செய்து கொண்டு தமிழ் தேசிய மக்கள் விடுதலை மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கட்சி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் அந்த போராட்டம் தொடரும் என்று சொல்லி ஒரு பௌர்ணமி, இன்றைக்கு பௌர்ணமி தினம், பௌர்ணமி சிங்களவர்களுக்கான ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அந்த பௌர்ணமி தினத்திலே ஒரு போ ஒரு தினத்தில் தான் சங்கமித்தை வந்து அந்த இடத்தில் கரை ஒருங்கி ஒதுங்கி இருந்தான்னு சொல்லியும் தையிட்டி கரை கடற்கரை பகுதியில் வந்திருந்தான்னு சொல்லியும் ஒரு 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 அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. எங்கே எங்கே என்னென்னு தெரியல. வேண்டாம், அனுராதபுரத்துக்கு போகும் வழியில் பங்கு தங்கியிருந்தாவோ அல்லது அனுராதபுர அனுராதபுரத்திலிருந்து திரும்பி வந்து அவருடைய தாய்நாட்டுக்கு செல்லும் வழியில் வந்து தங்கியிருந்தாவோ தெரியல. ஒரு இடத்திலேயோ ஒரு அரச மரத்தின் கீழ் அவர் தங்கியிருந்த அடையாளம் இருக்கிறதாக ஒரு வரலாற்று குறிப்பு என்று சொல்கிறது அறியக்கூடியதாக இருக்குது. ஆனபடியால் அந்த திஸ்ஸ விகாரைக்கும் தையிட்டிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதை மறக்கவே முடியாது. அதை எல்லாரும் தான் சொல்லினும் அது வேறு இடம், இப்பொழுது கட்டியிருக்கிற இடம் வேறு இடம் என்றது தான் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறதாக கருதப்படுகிறது. விகாரையில் கை வச்சால் நாடு பத்தி எரியும், இனக்கலவரம் குமுறு குமுறும், மக்கள் வாழ முடியாது. விகாரையில் கை வச்சால் சிங்களவர்கள் சிங்களவர்களுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டி வரும். என்ன நடக்கும், அது அது அதன் எதிர்வினை என்னென்ன மாதிரி நடக்கும் என்று தெரியாது. கடைசியாக கிடைக்கிற தகவலின்படி கடல் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற சந்திரசேகரன் அதை தான் சொல்கிறார், அவர் சொல்கிறார். மற்றது வேதநாயகன் சொல்கிறார். வேதநாயகன் அல்லது ஆளுநர் என்று சொல்கிறார். அவர் சொல்கிறது பெரிய வியப்பில்லை. ஏனென்று சொன்னால் அவர் ஏற்கனவே இங்கே வரும்பொழுது அவர் அவர் ஆளுநராக தெரிவு செய்யும் பொழுது கணக்கு பேர் சொல்லிக் கொண்டது என்றால் அவர் நேர்மையான அதிகாரி, அந்த அதிகாரியை தெரிவு செய்துதான் அனுரகுமார திசாநாயக்கா இங்கே இந்த மக்களுக்காக பணியாற்ற அமர்த்தியிருக்கிறார் என்றது என்ன என்று சொல்லிக் கொண்டது உண்மை. ஆனால் அவர் நேர்மையாக என்ன அவர் செயல்படுற விதம் என்ன மாதிரி என்று சொன்னால் எசமானுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்றது நூறு வீதம் அப்படித்தான் இருக்குது. இல்லை என்றால் அவர் மக்களுடைய சூழ்நிலைகளையும் இந்த இந்த ஏரியாவினுடைய தாற்பயத்தை மறைஞ்சு கொண்டு இந்த திஸ்ஸ விகாரை யாருடையது, இது இதில் கை வச்சால் நிலக்கலவரம் வரும் அல்லது சிங்களவர்கள் கோபத்துக்கு ஆளாகும் என்று சொன்னால் இதில் ஒருத்தரும் கையை வைக்க வேண்டாம், ஒருத்தரும் செய்ய வேண்டாம், இதை கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் செலுத்தி நீதிமன்றத்திடம் கொடுத்து அதுக்கு தீர்வை காணுவோம் என்று சொல்லியிருப்பார். ஒரு அறிவுள்ள அதிகாரியாக இருந்தால் அவர் ஒரு எசமானருக்காக ஆனவராகவும் ஒரு என்னென்று சொல்கிறது ஒரு பச்சோந்தித்தனமான கொள்கை உள்ளவர்களும் தான் இப்படி செய்வினும் என்று. பச்சோந்தி என்ற சொல்லு பெரிய சொல்லாக இருக்கும், ஆனால் அவர்கள்லாம் இப்படி நிறம் நிறம் மாறி வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பினும். அதனுடையால் இப்போ கடைசியாக சந்திரசேகரன் பார்க்குறாரு என்ன மாதிரி சூழல் எல்லாரும் வந்து இந்த சிசவிராக தொட்டா பிரச்சனை தொட்டா பிரச்சனை தொட்டா பிரச்சனை அதை தொடக்கூடாது, கோயிலை உடைக்கக்கூடாது. கோயில் எத்தனை கோயில் உடைச்சது இங்கே, எத்தனை கோயிலுக்கு குண்டு போட்டு அழிச்சவ, எத்தனை இது நடந்திருக்கு. மற்ற இனக்கலவரம் எத்தனை இனக்கலவரம் இங்கே இலங்கையில் வந்திருக்குது. கணக்கு அது தொடர்ந்தே இருந்திருக்கு, கலவரம் தொடர்ந்தே இருந்திருக்கு. இனக்கலவரம் என்று குறிப்பிடக்கூடியதாக ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு இனக்கலவரம் ஒரு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி அஞ்சு நாளோ ஆறு நாளோ கூட அடக்கப்பட்டுட்டது. அதுக்குள்ளே அறுபது எழுபது பேர் இறந்ததாக சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததாக வந்த இனக்கலவரம் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இலவரம் ஜூலை இனக்கலவரம். இந்த ரெண்டு இனக்கலவரங்களுடைய சென்சிட்டிவான ச தாற்பரியங்கள் வேறு. இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் தான் எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருந்தால் அது என்னென்னு சொன்னால் ஒரு பதிமூன்று ராமி இராணுவ வாகனங்களை பலாலி ரோட்டில் வச்சு விடுதலை புலிகள் குண்டு வச்சு அழிச்சு போட்டணும்னு சொல்லி அது ஒரு அது ஒரு ஒரு பெருசாக பெரிய பூதாகரமாக எடுக்கப்பட்டு அது ஒரு அதிர்ச்சியான சே நடவடிக்கையாக காணப்பட்டதால் அந்த இனக்கலவரம் வந்தது. மற்றும்படி இங்கே கிவீரில் வந்து எத்தனை பேர் வீடுகள் அழிச்சிருக்குது சிங்கள இராணுவம். அதே போல் விடுதலை புலிகள் போய் கொழும்பில் போய் விமானப்படையை கொண்டு போய் குண்டு போட்டிருக்கணும். அதெல்லாம் நடந்திருக்கு. எல்லாம் மாறி மாறி நடந்து ஒரு நாளும் இனக்கலவரம் பெரிய இல்லை. அந்த நடந்து கொண்டு இருக்கும் பொழுதே ஆக்கள் போக்குவரத்து கொழும்புக்கும் அனுராதபுரத்துக்கும் வவுனியாவுக்கும் போய் கொண்டிருந்தது. சிங்களவர்கள்லாம் இங்கால வர முடியாமல் இருந்தது, வடக்கு வர முடியாமல் இருந்தது சிங்களவர்கள் மட்டும்தான். தமிழர்கள் போய் கொண்டு வந்தவர். அதனுடைய இனக்கலவரம் சிங்களவர்களால் வரும் என்று சொல்றதெல்லாம் பச்சை பொய்யும் ஒரு சு ஒரு ஒரு சுயநலவாத கருத்து என்று தான் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. எண்பத்தி மூன்று எண்பத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நிறைய இராணுவ முகாம்கள் எல்லாம் இந்த கோயில்களை விட புத்த விகாரைகளை விட பெருமதி மிக்க அரசாங்கத்தினுடைய அந்த இலச்சினைகளை தூக்கி காவிக்கொண்டு ஒரு நாட்டினுடைய இறைமையை பாதுகாக்கக்கூடிய கூடிய இராணுவ முகாம்கள் எல்லாம் ஓரொரு இரவிலே அடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்குது. அந்த நேரம் இனக்கலவரம் ஒருபோதும் வந்ததில்லை. இதெல்லாம் அரசியலுக்காக இனக்கலவரம் என்று சொல்லப்படுவதை தவிர ஒரு நாளும் இனக்கலவரம் இங்கே வந்ததில்லை, வரப்போகிறதும் இல்லை. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் என்ன நான் நினை நினைக்கிறேன், இந்த அரசாங்கம் ஒரு நீதியை ஒரு சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருந்து அல்லது மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கமாக இருந்து அனுரகுமார திசநாயக்கானுடைய அரசாங்கம் இருந்தால் இந்த கோயிலை இடி என்று சொல்ல மாட்டுது, இந்த கோயிலை நொறுக்கு என்று சொல்ல மாட்டுது. என்ன சொல்லும் என்றால் இதில் ஒரு தரம் கை வைக்க வேண்டாம், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு பாரப்படுத்தி விடலாம். அது மூன்று வருடம் சென்றாலும் நாலு வருடம் சென்றாலும் பரவாயில்லை பரவாயில்லை. வழக்கு தீர விசாரித்து அந்த கோவிலுக்கு தான் அந்த காணி சொந்தமாக இருந்தால் கோயிலுக்கு போகட்டும், மக்களுக்கு சொந்தமாக இருந்தால் மக்களுக்கு போகட்டும் என்று சொல்லி பார்க்கலாம். அதை விட அந்த ஆவணங்களை பார்க்கலாம். ஆவணங்களை பார்க்கவே தெரியும். உறுதிகள், ஆவணங்கள், படங்கள், வரைபடங்கள் எல்லாம் அரசாங்க அதிபர் ப பணிமனைகளில் இருக்கும். கச்சேரி நில காணி கச்சேரிகளில் இருக்கும். அந்த படங்கள் எல்லாம் இருக்கும். அந்த நில படங்களை பார்க்கவே உடனடியாக தெரிஞ்சுவோம் இது கோவிலுக்குரிய காணியோ அல்லது மக்களுக்குரிய காணி கொண்டு தெரிஞ்சு போகும். இது சும்மா தெரியாத மாதிரி சும்மா இது வேணுமெண்டே ஒரு அரசியல் செய்கிற மாதிரி தான் இது நடந்து கொண்டிருக்குது. உடனடியாக என்ன செய்கிறேன்னு சொன்னால் இப்படி ஒரு பிரச்சனை வரைகள் உடனடியாக பழைய தோம்புக்கு அந்த காலத்து ஆதி காலத்து விஷயத்தை எடுக்கிறது. கிறிஸ்துக்கு முன் தேவநம்பிய தீசன், மற்றது மூத்த சிவன், மூத்த சிவனுடைய மகன் தேவநம்பிய சீ தீசன் என்றவர் இருந்தவராம். அவருக்கும் இந்த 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 தையீட்டிக்கும் தொடர்பு இருக்குது என்று சொல்கிறது. சங்கமித்தை, சங்கமித்தை என்றான்னு பார்த்தா சாம்ராட் அசோகனுடைய மகளான மகள் என்று சொல்லப்படுது. அந்த சங்கமித்தை இலங்கைக்கு வந்து இந்த தேவநம்பிய தீசனுடைய மகன் கொண்டு போய் ப பணங்கள், பொருள்கள், முத்துக்கள், வைரங்களை கொண்டு அசோக சக்கரவர்த்தி கொடுத்தாராம். அவர் அந்த மகிழ்ச்சியில் எல்லாரும் இரண்டரை கலந்து அவர் இங்கே வரும்பொழுது சங்கமித்தை வந்து தங்கின இடம் ஒரு அரச மரத்துக்குள்ளே தங்கியிருந்தவ என்று சொல்லியும் ஒரு கதை ஒன்று சின்ன வயதில் படித்த மாதிரி இருக்கு எனக்கு. இப்போ தேடினா அதில் தெரியல என்னென்னு பார்த்தா சங்கமித்தை என்று சொன்னால் அது இப்படி இப்படி தான் இப்படி ஒரு கதை இப்படி எடுத்து பழைய தோம்பொழி எடுக்கிறது இந்த பாருங்கன்னு சொல்லி. இதுபோல தான் என்னுடைய தாயும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே என்று சொல்லி ஒரு பாட்டு இருக்குது தானே. அப்போ எங்களோட தாயும் தந்தையும் என்னுடைய அப்பராட்சி வாழ்ந்த இடத்துல எனக்கு இடம் இல்லை என்று சொல்லி போட்டு அந்த கிறிஸ்துக்கு முன்னும் கிறிஸ்துக்கு பின்னுக்கும் எடுத்து கொண்டு வந்தால் என்ன நியாயம் என்று இருக்கா என்று யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா? இது ஒரு கலகம் வந்தால் கலகத்துக்கு பிறகு ஒரு நியாயம் கிடைக்கிறது, அது அப்படி தான் மாறுது. ஆனபடியால் இந்த கலகம் உண்டு இன்றைக்கு தொடங்கினபடியால் இந்த புத்த விகாரை உடைக்கப்படுவதோ அல்ல எடுக்கப்படுவதோ அல்ல அகற்றப்படுவதோ அது தெரியாது தெரியாது. கூடுதலாக ஒரு ஒரு அறுபது எழுபது எண்பது வீதம் அது அகற்றுறதுக்கு இந்த அரசாங்கங்களோ மக்களோ பயப்படணும். என்று சொன்னால் அது அரசியல் அரசியல் தாங்கள் தோற்று போவோம், அடுத்த வரப்போகிற உள்ளூராட்சி தேர்தல்களில் இதை காட்டி சொல்லுவாங்க. இந்த அங்கே இருந்து கொண்டு உதய் கம்மன் பிள்ளை இப்போ சொல்கிறார், அதை விகாரையில் தொட்டால் வீண் பிரச்சனை பெறும் என்று சொல்கிறார் என்று சொல்லி அப்படியே தூண்டி விடுறதும் இருக்கிறது. இவர்களாயே தூண்டி விட வேணும், தூண்டி விட்டு நடக்கிறதும் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு கலம்ப இந்த கையன் போராட்டத்துக்கு வந்தவ இவன் எங்கே போராடினவை என்று சொல்லி இப்போ அர்ஜுனா ராமநாதன் ஆக்கள் போலி ஆக்கள் கேட்கணும். இது இது போகிற மாதிரி அணுகியிருக்கலாம், தான் இப்போ உள்ளுக்கு போய் வந்தனான்னு அது போல கேட்க இல்லை என்று சொல்லி அங்கெல்லாம் கேட்கக்கூடிய இருக்க இல்லை. கேட்க போக அருவாளோடையும் வாளோடையும் வந்த நிலவரம் எல்லாம் நேற்று முதல் நாள் நடந்திருக்கு, போன கிழமை நடந்திருக்குது. ஆனபடியால் இந்த கல இந்த இந்த போராட்டத்தை தொடங்கினபடியால் இந்த அரசியல் கட்சியில் முக்கியமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கமஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான கட்சி, அதில் நான் கூட இரண்டு மூன்று இடத்துல வேறு வேறு வீடியோக்களில் சுபாசையும் கஜேந்திரன் செல்வராஜ கஜேந்திரனையும் நான் சொல்லியிருக்கிறேன், இப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது, நீங்கள் போலீஸ்கார தூக்கி எறியெல்லாம் அருவருப்பாக இருக்குன்றெல்லாம் சொல்லியது உண்டு. ஆனபடி ஆனாலும் அது அப்படித்தான் அறியாமையிலே ஒன்று ஒன்று பேரும் ஒரு நேரம் அறியாமையில் நான் கதைச்சிட்டு கதைச்சிட்டு நினைக்கிறேன். அவர்கள் அண்டைக்கு நடந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் கூட அந்த அண்டைக்கு தொடங்கின போராட்டம் தான் இன்றைக்கு இந்த இந்த நாடு தழுவிய அளவில் விகாரை பிரச்சனை ஒன்று இருக்குது, வேறைக்காக போராட்டம் நடக்குது, அங்கே மக்கள் தங்களுடைய காணிக்காக போராடுகிறார்கள் என்று சொல்லி எடுக்கப்பட்டு இன்றைக்கு அதுக்கு தீர்வு காண்றது கூடி பயப்பட்டு கொண்டிருக்கணும். இதில் இருந்து என்னென்னு சொன்னால் கலகம் ஒன்று வந்தால் ஒரு நியாயம் பிறக்கும் என்ற மாதிரி இந்த கலகம் ஒன்று தொடங்கினபடியால் தான் இனி மேற்கொண்டு அந்த கா அந்த விகாரைக்கு காணிகளை சுவீகரிக்க முடியாமல் போகும். இன்னும் இன்னும் அவைகள் நினைச்சு கொண்டிருந்தனும் இன்னும் ஒரு இருபத்தி ஒரு ஏக்கரை எடுக்க வேணும், அதில் தியான மண்டபம் கட்ட வேணும், மற்றது ஆக்கள் வந்து தங்குறதுக்கான விடுதிகள் அமைக்க வேணும், பூங்கா அமைக்க வேணும், வாகன தரிப்பிடம் அமைக்க வேணும், இன்னும் நிறைய நிறைய அமைக்க வேணும் அமைக்க வேணும்னு சொல்லி அந்த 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 புத்த பிக்குகள் மட்டத்தில் அந்த தம் அங்கே அங்கே இருக்கிற நிர்வாகம், அந்த பாஞ்சாலை நிர்வாகத்தின் மட்டத்தில் பேசப்பட்டு வந்தது. அதில் இந்த புத்த மகா சங்கம் என்று சொல்லி ஒரு சமாசமும் அதை பற்றி சொன்னது. தாங்கள் விட மாட்டோம், தாங்கள் அதில் எல்லாம் அமைக்கிறதுக்கு இருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருந்தது. இந்த போராட்டம் நடந்ததால் இவர்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு இனியாவதல் அரச அரசியல் ரீதியாக கர அதிகாரிகள் ரீதியாக தலையிட்டு நீங்கள் கட்டியிருந்த கட்டிடத்தை அப்படியே வச்சு கொண்டிருக்கலாம், அதுக்கு மேலே நீங்கள் மீறி மேல் மேலே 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 அதிகமாக காணிகளை சுவீகரிக்க முடியாத என்ற ஒரு ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறேன்னு சொன்னால் இந்த த தேசிய மக்கள் விடுதலை மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியினுடைய போராட்டம்தான் என்று தான் நான் நினைக்கிறேன். நாடு தளாவிய வரையில் அளவில் அதுக்கு ஆதரவும் இருக்குது, மக்களுக்கு ஆதரவும் இருக்குது. அந்த பாஞ்சாலையை உடைக்கிறேன் என்று சொல்கிறது எனக்கும் உடன்பாடு இல்லை. ஏனென்று சொன்னால் உடைக்கிறது, நொறுக்கிறது, உட அதெல்லாம் ஒரு ஒரு வயலண்ட் ஒரு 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 சட்டவிரோதமானதாக கருதப்படும். அது அப்படி அகற்றப்படுறதாக இருந்தால் நீதிமன்றம் சொல்லி நீதிமன்றத்துக்கு பிறகு வந்து வேறு விதமாக அதுகளை துண்டு துண்டாக கலட்டி கொண்டு வேறு இடத்துல வைக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு வீட்டை கட்டி எங்களுடைய அம்மா ஐயாக்கள் கட்டி தந்த வீடு நூறு வருடமாகி போயிட்டுது, பழசாக போயிட்டுது, இந்த இடமும் ஒரு நல்ல இடமாக இல்லை, ஒரு ப குண்டும் குழியுமாக இருக்குது. அதனுடைய அந்த கல்லுகளை இது எல்லாத்தையும் கலட்டி அதில் உள்ள நிலைகள் அதுகளை கலட்டி பாவிக்கக்கூடியது எல்லாத்தையும் கொண்டு போய் நாங்கள் இன்னும் ஒரு உயர்ந்த இடத்துல வீட்டை கட்டி வாழ போகிறோம்னு சொல்லி செய்கிறதெல்லாம் நடக்கிறது தான். அது அதிலாண்டு இருக்கணும் இதிலாண்டு இருக்கணும்னு சொல்கிறதெல்லாம் ஒரு சந்தர்ப்பவாதமும் ஒரு அது அந்த இடத்துக்கு விடக்கூடாது என்றது என்றதுக்கான ஒரு நிலைப்பாட்டு கொண்டவை தான் இருக்கும். ஆனால் அரசியல் நூறு வீதம் அங்கே நடக்குது. அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் அரசியல் செய்யுது, மற்ற எங்களோட போராடுற கட்சிகளும் அரசியல் செய்யுது, மக்களும் அரசியல் செய்வினும். அதே நேரத்தில் அந்த காணி மக்களுக்குரிய காணி, மக்களுக்கு அது கிடைக்க வேணும். போனது என்னது பழைய கழிதலும் புதிய புகுதலும் என்ற மாதிரி சில கசப்பான விஷயங்கள் அந்த க இதை கட்டிக்கிட்டினும் ஒரு மனிதத்தன்மை இல்லாத ஒரு மூர்க்கமான ம ஒரு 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 இனம் ஒன்று வந்து அதில் ஒரு கோயிலை கட்டி மக்களுடைய காணிகளில் அராத்தா பிடிச்சிருக்குது என்ற ஒரு கருப்பு புள்ளியோட கடந்து போகிறது தான் சரி. சரி, அந்த க கோயில் கட்டப்பட்டிருக்கிற அந்த ஆறு ஏக்கர் நிலத்தையும் விட்டு போட்டு இன்னும் ஒரு இடத்துல அவர்கள்ட்ட நிலம் வாங்கலாம் அல்லது நஷ்டகிட்ட பெற்றுக்கொண்டு அதுகளால் வெளியேற அப்படி தான் நடக்குமென்று நினைக்கிறேன். அப்படி போகிறது தான் சரின்னு நினைக்கிறேன். இந்த போராட்டம் நடந்தபடியால் தான் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஐம்பது ஏக்கர் நிலம் சுவிகாரம் இல்லாமலுக்கு தடுக்கப்பட்டதுன்றதை மட்டும் அடித்து சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். என்னுடைய இந்த Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாருங்கோ என்று கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட மிக மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் ஒன்றா இருக்குது.
மற்றபடி நீங்கள் கூடுதலான ஆட்களை என்னுடைய வீடியோவை பார்க்குறதிலிருந்து ஆதரவுகளை நான் மிக மிக மகிழ்ச்சியோடவும் மகிழ்ச்சியோடும் நிறைய உங்களுடைய நன்றியோடையும் பெற்றுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரையும் இன்னும் மகிழ்ச்சியோடு இருப்போம். மகிழ்ச்சியானதை பற்றி சிந்திப்போம். மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.